சாப்பாட்டுக்கு கத்திரிக்காய் காரக்குழம்பு மாதிரி வச்சிட்ருக்கிறேன். இது எண்ணெய் விட்டு வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. மிளகா பொடியும் போட்டாச்சு. இது வந்து பச்சையாக வாங்கின டபுள் பீன்ஸும் அப்புறம் இன்னொரு பட்டர் பீன்ஸுன்னு நினைக்கிறேன். இதை போட்டு இப்போ வைக்க போகிறேன். இப்போ இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. கிளறி விட்டு இந்த பக்கம் தண்ணி கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதை எடுத்து ஊற்றிக்கலாம். நான் இந்த குழம்பு எந்த குழம்புக்குமே பச்சை தண்ணி ஊற்ற மாட்டேன். இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு தான் ஊற்றுவேன். இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா இப்போ கலந்து வெந்துருச்சு. இனிமேல் ஊற்றிக்கலாம். இனிமேல் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இனிமேல் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய், சீரகம், 4 மிளகு போட்டுட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த தேங்காய் ரொம்ப கெட்டி தேங்காய், ஓரளவுக்கு தான் அரைச்சிருக்குது. அப்படியே ஊற்றிக்கலாம், போதும். சாப்பாடும் ரெடி. சூப்பரான காரக்குழம்பும் ரெடி. இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது.